श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
அன்பர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். கதைகள் பலவிதம். சிரிப்பதற்கு, சிந்திக்கச் செய்வதற்கும், மன மகிழ்ச்சி அடைவதற்கும், புகழ்ந்து பாராட்டி பிறருக்குச் சொல்வதற்கும் போன்ற அநேக விதமாக உள்ளது. அந்த வகையில் தெனாலிராமன் கதைகள் ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு கதை. எப்போதும் போல் மாமன்னர் கிருஷ்ணதேவ ராயர் ஆஸ்தான சபை கூடியிருந்தது. பண்டிதர்கள், வித்வான்கள், புலவர் பெருமக்கள், பொது மக்கள் என குழுமி காணப்பட்டது. பலரும் பேசி முடித்தார்கள். சிறிது இடைவெளி வந்ததும் மன்னர் சபையோர்களை பார்த்து தனது சந்தேகத்தினை கேள்வியாக எழுப்பினார். ஏன்பேராயர் ஐம்பெரும் குழு என அனைவரும் கவனத்துடன் செவி சாய்த்தனர். சிகாமணிகள் படைப்பில் முதல் தரமான மனித பிறவிகள்தான் எப்போதும் சுக துக்கங்களை அனுபவிக்கிறார்கள். மகிழ்ச்சி, வேதனை என்று மனம் ஓடிக்கொண்டே போகிறது. இதில் எது மனிதனுக்கு அதிக சுகத்தினை அளிப்பது எது என்பதே கேள்வி. தனிப்பட்ட ரீதியில் பதிலை எதிர்பார்க்கிறேன் என்று நிறுத்தினார் மன்னர் கிருஷ்ணதேவராயர். சபையில் அமர்ந்திருந்த அறிஞர் பெருமக்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். முதலில் பண்டிதர் வேம்பண்ணா எழுந்து ஒருவனுக்கு ஆழ்ந்த நித்திரைதான் அதிக சுகத்தை அளிப்பது என்றார். அடுத்ததாக மல்லாடி கேசவலு எழுந்து மன்னரை வணங்கி அறுசுவை உணவு உண்பது மனநிறைவை இத்தரும், ஆகவே அதுவே இனிய சுகம் என்று சொல்லி அமர்ந்தார். அடுத்ததாக பீமண்ணாச்சாரியா மெல்ல புன்னகைத்தவாறு மன்னர் மன்னா அழகிய பெண்களுடன் சேருவதே பேரின்பம் என்றார். சபையோர்களும் ஆமோதிப்பது போல் கரகோஷம் செய்தார்கள். பலரும் பலதரப்பட்ட அனுபவங்களை விடைகளாக சொல்லி முடித்தார்கள். மன்னரும் உதட்டில் விரலை வைத்து யோசிக்கலானார். பிறகு எங்கே ராமகிருஷ்ணன் என்று சுற்றுமுற்றும் பார்வையை திருப்பினார். சேவகர்கள் ஓடிப்போய் பொது ஜனங்களுக்கு இடையில் நின்று கொண்டிருந்த தெனாலி ராமனை கையை பிடித்து அழைத்து வந்தார்கள். மன்னர் பெருமானை அடியவன் வணங்குகிறேன், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பணிவுடன் கைகூப்பி நின்றான். ஏன் ஓரமாக நின்றுவிட்டாய்? சபையோர்கள் பேசியதை கேட்கவில்லையா அல்லது விடை சொல்ல இயலாது என்று ஒதுங்கி விட்டாயா என்றார். சச்சே, அப்படி ஒன்றும் இல்லை மன்னவா என்று தலையை தாழ்த்தி கொண்டான். அப்போ இவர்கள் 20 பேயர்கள் சொன்ன பதிலில் எதை நீ ஏற்புடையது என்று எண்ணுகிறாய், சொல்ல விரும்புகிறாய் என்றார். அது வந்து இவர்கள் சொன்னதில் ஏது சரி என்று எனக்கு சொல்ல முடியவில்லை. முற்றுப்புள்ளி. குறை அல்லது தவறு என்று சொல்ல விரும்பவில்லை. அது அவரவர்.
எதுவானாலும் நீ சொல்லலாம், நீ என் பிரிய நண்பன், உனக்கு எல்லா உரிமையும் உண்டு, சொல் என்றார். அப்போது தெனாலி, மன்னவா, ஜீவிதத்தில் பரம சுகம், அதி உயர்ந்த சுகம், முற்றுப்புள்ளி, மல ஜல விசர்ஜனம் செய்வதுதான் என்று சொன்னதைக் கேட்டவுடன் சபையில் பெரிய சிரிப்பு ஒலி எழுந்தது. அனைவரும் தலையில் அடித்துக்கொண்டு எள்ளி நகைத்தார்கள். ராமகிருஷ்ணனின் புத்தி கூர்மை அனைவரும் அறிந்ததுதான். இருப்பினும் இவன் சொன்ன விடை அருவருப்பு கொள்ளச் செய்ததை. மன்னரும் கைதூக்கி அமைதி அமைதி என்று சைகை காட்டினார். பின் ராமகிருஷ்ணனை பார்த்து, இதை நீ நிரூபிக்க வேண்டும், முடியுமா என்றார். முடியும் மன்னவா, ஆனால் உடனே முடியாது, அதற்கு ஒரு மாத காலாவகாசம் தேவைப்படும் என்று கேட்டுக்கொண்டான் தெனாலி. மன்னனும் ஒப்புதல் அளித்து சபையை கலைத்தாரர். ஒரு மாதம் முடிய சில நாட்களே மீதி இருந்தது. ஒரு நாள் தெனாலி ராமன் இல்லத்தில் ஏதோ ஒரு விசேஷம். ராஜ பவனத்தில் இருந்த அனைவரையும் பண்டித மேதைகள், புலவர் பெருமக்கள் என அனைத்து சபையோர்களுக்கும் அழைப்பு விடப்பட்டது. அறுசுவை விருந்து, அற்புதமான உணவு வகைகள், எல்லோரும் வயிறு புடைக்க உணவு சாப்பிட்டு எழுந்தார்கள். தெனாலிராமனும் பெரிய நீண்ட அறையை காட்டி, உண்டகளைப்பு நீங்க படுத்து கொள்ளலாம், நிம்மதியாக சிறிது நேரம் உறங்கலாம் என்று சொல்லி அனைவரையும் கேட்டுக்கொண்டான். மகிழ்ச்சியுடன் ஏப்பம் விட்டபடியே எல்லாவரும் அறையினுள் சென்று படுத்த கொண்டு விட்டார்கள். சில நாழிகை பொழுது கடந்தது. முற்றுப்புள்ளி. தெனாலியும் அறையை பூட்டிக் கொண்டு போய்விட்டான். இப்படி இருக்கும் போது திடீரென்று கதவை உள்ளே இருந்தவர்கள் பட படவென்று தட்டுவது கேட்டு ராமகிருஷ்ணன் ஓடி வந்தான். சீக்கிரம், அவசரம், உடனே கதவை திற திற என்று ஏக காலத்தில் குரல்கள் கேட்டது. மெல்ல வந்த தெனாலி மன்னரை பார்த்த வண்ணம் பூட்டினை திறந்தான். அவ்வளவுதான், ஒரே பாய்ச்சல். ஆளுக்கு ஒரு கழிவறை என புகுந்து கொண்டு விட்டார்கள். அரை நாழிகை கழித்து, அப்பாட, என்னே ஹிம்சை, ஏன் எதற்கு பூட்டினாய், இப்படி கஷ்டப்படுத்தினாய், கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தோம், இப்போதுதான் பரம சுகம் கிடைத்தது. மன்னா, எங்களை பாடாய் படுத்திவிட்ட இவனை சும்மா விடக்கூடாது, தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன், இதோ இப்போதே தண்டனை கொடுக்கிறேன் என்று அரசர் தனது கழுத்தில் இருந்த நவ ரத்தின மாலையை எடுத்து தெனாலிராமனுக்கு அணிவித்தார். எல்லோரும் இதை கண்டு திகைத்து போனார்கள். அரசனும் புன்னகைத்தவாறு, இப்போது எது அதிக சுகமானது என்பதை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா என்றவுடன் அனைவரும் வெட்கி தலை குனிந்தார்கள். தெனாலி ராமனின் புத்தி கூர்மை அனைவரையும் வியப்படையச் செய்தது என்பது வரலாற்று உண்மையாகும். இது தெனாலி ராமன் சரித்திர பதிவில் காணப்படும் சம்பவம் ஆகும். பதிவு நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.